திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுதமானாய் போற்றி போற்றி, மாணிக்க வாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அன்பு சார்ந்த அடியார் பெருமக்களை மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்று நாம் சிந்திக்க இருப்பது எட்டாம் திருமுறையாகிய திருவாசகத்தேனிலே திருவண்ணாமலையிலே அருள் செய்த திருவெம்பாவை என்ற பதிகத்தை சிந்திக்க திருவருளும் குருவருளும் துணை செய்துள்ளது. மார்கழி மாதத்தின் சிறப்பை எடுத்துச் சொல்லுவது திருவெம்பாவை. ஆத்மசுத்தி, தேக சுத்தி அப்படின்னு இரண்டு உண்டு. ஆத்மசுத்தி என்பது சுவாமியுடைய நாமத்தை சொல்றதுனால நமக்கு கிடைக்கும் ஆத்மசுத்தி. ஹிருதய சுத்தின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நியாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. நியாசம் அதாவது நெறிப்படுத்துதல் அப்படின்னு சொல்லுவது. அங்க நியாசம், கர நியாசம், இதெல்லாம் பூஜைக்கு முன்னால் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள். அப்போ தேக சுத்தி அப்படிங்கிறது காலை கடன்களை எல்லாம் முடித்து நம்ம குளிச்சுட்டு அனுஷ்டானங்கள், சைவ தீட்சை வாங்கியவர்கள் பதினாறு இடத்துல விபூதியை பூசி ஜெபம் பண்ணுவாங்க. அப்புறம் தியானமும் பண்ணலாம். அப்புறம் வழிபாடு, இதெல்லாம் வந்து நியமிக்கப்பட்டது. நியதி நியாசம் அப்படிங்கிற வரிசையில் அந்த நிய நியமம் அப்படின்னு வரும். நியமம். அப்போ குளிக்கிறதுக்கு முன்னால் ஒரு பதிகத்தை மாணிக்கவாசக பெருமான் அருளி உள்ளார் நமக்காக. அந்த பதிகம்தான் திருவெம்பாவை என்ற பதிகம்.
இப்போ நம்மெல்லாம் குளிச்சுட்டு தான் பாடுறோம். ஏன்னா மாணிக்க வாசகர் மேலே நமக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு பெருமதிப்பும் திருவாசகத்தில் மீது உள்ள ஒரு பெரிய உயர்ந்த சிந்தனையும், சிவபெருமானே குருவாக வந்து அருளி செய்தார். அது மட்டுமல்ல, தன் கைப்படை எழுதினார் தில்லை கூத்த பெருமான். பாவை பாடிய வாயால் ஒரு கோவையும் பாடுகன்னு சொன்னார். அதனால் அப்படிப்பட்ட நூலை நம்ம வந்து தலைக்கு மேலே உயரமாக வச்சிருக்கணும். இப்போ அதை பார்க்குறோம் இல்லையா, அச்சோ பதிகம் பாடும் பொழுது தலைக்கு மேலே வச்சுக்குவாங்க, கீழே வைக்கக்கூடாது. புத்தகங்களை கீழே வைக்கக்கூடாது, உயர்ந்த இடத்துல வைக்கணும். ஏன்னா உயர்ந்த பரம்பொருளை பாடிய அந்த உயர்ந்த நூலை உயர்ந்த இடத்துல வைக்கணுங்கிறதுனால அப்படி செய்தாங்க. அதனால் நாம் குளிக்காம திருமுறையை தொடர்றதுன்னா யோசிப்போம், விடலாமா அப்படின்னு. அதனால குளிக்க போகும் பொழுது அருளிய பாடல் நம்ம குளிச்சுட்டு, நம்ம காலையில் எழுந்த உடனே குளிச்சுட்டு விபூதி பூசிக்கிட்டு மறுபடியும் இந்த சிவபூஜைக்கு ஏற்பாடு பண்ணுறோம் பாருங்க, அப்போ இந்த பாட்டை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சிவபூஜை பண்ணுற ஏற்பாடு பண்ணும் பொழுதும் அந்த பூஜை வரல இந்த ப பதிகத்தை சொல்லிக்கலாம். அதில் ஒருவரை ஒருவர் சென்று எழுப்புவதாக அமைவது இந்த பாடல்லாம். ஆதியும் அந்தமும் இல்ல பாசம் பரஞ்சோதிக்கென்பாய், இப்படியெல்லாம் வரிசையாக வரும் பொழுது நாம் இன்றைக்கு முத்தன்ன வெண்ணகையா என்ற பாடலை சிந்திக்க இருக்கிறோம். முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிர் எழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி தித்திக்கப் பேசுவாய் வந்து உன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழவடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ எத்தோனின் அன்புடைமை எல்லாம் அறியாமோ சித்தம் அழகியற் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். ஒரு வீட்டுக்கு போகும் பொழுது முன்னையெல்லாம் கதவை தட்டுவாங்க. இப்பெல்லாம் காலிங் பெல்னு ஒன்று இருக்குது, அதை நிறுத்தி வச்சிருவாங்க. என்ன நிறையா வந்து தொந்தரவு பண்ணுறாங்கன்னு சொல்லி. அப்புறம் இந்த விளையாட்டு பிள்ளைங்கள்லாம் வந்து விளையாட்டுக்கு அடிச்சுட்டு ஓடி போயிடும். நம்ம வந்து கதவை திறந்து பார்த்தா ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. உள்ளே புகுந்து தாழ்பால் போட்டோன்னு மறுபடியும் அந்த குழந்தைங்க வந்து அடிக்கும். அதனால் அதை நிறுத்தி வச்சுருவாங்க. பழைய இப்போல்லாம் முன்னோலாம் கதவை தட்டுவாங்க.
முன்னால் கேட்டெல்லாம் கிடையாது. இப்பெல்லாம் காம்பவுண்டு கேட்டு என்ன காரணம்? நம்பிக்கை குறைந்தது. நாணயம், நம்பிக்கை, நேர்மையெல்லாம் குறைஞ்சிக்கிட்டு வர்றதுனால ஒருத்தர் வீட்டு கதவை போய் தட்டுறது அவ்வளோ எளிதான காரியமாக இல்லை. இன்றைக்கு ஃபோன் பேசிக்கலாம், ஐயா நான் வந்திருக்கேன் கதவை திறங்கன்னு. பழைய காலத்தில் நீராட போகிற பெண்களெல்லாம் ஒருவரை ஒருவர் எழுப்பி கொண்டு வந்து இதை மணிவாசக பெருமான் ப இந்த மார்கழி மாதத்திலே திருவண்ணாமலையிலே இருக்கும் பொழுது பார்த்திருக்கார். அதை அப்படியே தான் அருளி செய்தார் திருவெம்பாவை அப்படிங்கிற நூலை. பிள்ளை தமிழில் நீராடர் பருவம்னு தனியாக ஒன்று இருக்குது. நீராடர் பருவம் பிள்ளை தமிழில். அப்படி நீராட போகிற பெண்கள் ஒருவரை ஒருவர் எழுப்பி கொண்டு போவதாக அமைந்த இந்த பாடல்ல முத்தன்ன வெண்ணகையாய், நாங்கள் வர்றதுக்கு முன்னாலேயே வந்து சிரிச்சுக்கிட்டு நிற்பையே, முத்து போன்ற பல். பெண்களுடைய பல்ல மட்டும்தான் முத்துன்னு சொல்லியிருக்காங்க. நித்திலம் முத்து இப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க. காரணம் என்னன்னா, வீட்டுக்கு வர்றவங்களை இன்முகத்தோடு வரவேற்கணும் அப்படிங்கிற ஒரு மரபு நம்முடைய கலாச்சாரத்தில் உண்டு. அது தமிழ் பண்பாடுங்கிறது ரொம்ப ரொம்ப உயர்ந்தது. கதவை திறக்கும் போதே வாங்க அப்படின்னு சிரிப்பாங்க. அப்படி வாங்கன்னு கேட்காட்டாலோ சிரிக்காமல் விட்டாலோ வர்றவங்களுக்கு கொஞ்சம் மனசில் ஒரு நெ ஒரு நெருடல் இருக்கும். ஏன் இப்படி உம்முன்னு இருக்காங்க, நான் வந்தது பிடிக்கலையான்னு. அதனால் அந்த கதவை திறக்கும் பொழுது அந்த சிரிப்பை பார்த்ததே சொல்கிறாங்க இந்த பெண்கள் எல்லாம். முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிர் எழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி தித்திக்க பேசுவாய். இப்போ ஆரம்ப காலத்தில் நீ வந்து முன்ன எழுந்து வந்து அத்தன் செல்வங்களையெல்லாம், அத்தம்னா செல்வம், அத்தன்னா அப்பா, அத்தம்னா கை, இப்படி நம்ம பொருள் எடுத்துக்கலாம் தமிழில். அத்தன் அப்படின்னா தந்தைன்னு அர்த்தம். அத்தன், அத்தா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. ஏன்னா செல்வம் தரக்கூடிய தந்தை தானே. செல்வம் தரக்கூடியவர், பொருள் ஈட்டக்கூடியவர் தந்தை, அதனால செல்வம் தரக்கூடியவர் தந்தை. அத்தம்னா தமிழ செல்வம்னு உண்டு. அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே. அத்தம்னா கை, அத்தம்னா கைக்கு அத்தம்னு ஒரு பேர் உண்டு.
அதனால என் அத்தன் ஆனந்தன். எதிர்ப்பதமில்லாத ஒரு சொல் ஆனந்தம் என்ற சொல்லுக்கு எதிர்ப்பதம் கிடையாது. ஆனந்தம், பரமானந்தம், பேரானந்தம், இப்படியெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால இறைவனை நினைத்தாலே நமக்கு ஆனந்தம். பெருமான் ஆனந்த கூத்தன், ஆனந்த கூத்தன்னு பேர். ஆனந்தன், அமுதன். அமுதத்தை உண்டவர்களுக்கு மரணம் கிடையாது, உடம்புல வியாதி கிடையாது, மூப்பு கிடையாது, நரை தரை கிடையாது. அதனால சிவபெருமானை வழிபாடு செய்கின்றவர்களுக்கு இதெல்லாம் கிடையாது. அதுக்காக நம்ம நாளை நாளைக்கே நாம் வந்து தலையை தொட்டு பார்த்துடக்கூடாது, உடம்பை தொட்டு பார்த்துடக்கூடாது. நான் சிவபெருமான் நினைக்கிறேன், எனக்கு நரை தரை மூப்பு வரக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்க அப்படின்னு அதுக்காகவே நம்மெல்லாம் திருவேடம் புனையக்கூடாது. இந்த பிறப்பு மேன்மை அடைவதற்காக திருவேடம். நம்ம புராணங்களை படிச்சுட்டு காதில் கேட்டுட்டு நமக்கு அந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு எண்ணத்தெல்லாம் வச்சுக்க கூடாது. இறைவன் திருவருள் எங்கே நடத்துமோ, எங்கே கிடத்துமோ, எங்கே இருத்துமோன்னு சிவபோக சாகரம் சொல்லு, சிவபோக சாரம். அதனால நம்ம சுவாமியை கும்பிடணுமோ ஒழிய என்ன நடக்கும் அப்படின்னு சுவாமிக்கு தான் தெரியும். நம்முடைய கடமை என்ன? அன்றாடு இறைவனை வழிபாடு செய்வது, அதோடு நின்றுக்கணும். நம்முடைய ஆசைகளை வளர்த்து கொண்டு சாமி மேலே குறை சொல்லக்கூடாது. அமுதன் என்று அல்லூரி தித்திக்க பேசுவாய். நாங்கள்லாம் வந்து வழிபாட்டுக்கு போகும் பொழுது நாளைக்கு எத்தனை மணிக்குப்பா வர்றேன்னு கேட்பாங்க. நான் ஒரு நாலு மணிக்கு வந்துடுறேங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு நண்பர் சொல்லுவார், நான் நாலரைக்கு வந்துடுறேங்க. இன்னொரு நண்பருக்கு அஞ்சு வரலும் வேலை இருக்குது அப்படிம்பாரு. இப்போ அந்த அஞ்சு மணிக்கு சொன்னவர் வந்துடுவார் அஞ்சு மணிக்கு. நாங்கள்லாம் நாலு மணிக்கு போக முடியாது. ஏன்னா ஒரு பெருமைக்காக சொல்கிறது கூட்டத்தில் அங்கே என்ன வேலை இருக்குன்னு நமக்கு தெரியாது. நாங்கள் பாட்டு சொல்லிவிடுவோம் நாலு மணிக்கு வந்துடுறோங்க ஐயா. ஏன்னா ஒரு உற்சாகம், தொண்டு செய்கிறதுல அவ்வளோ ஒரு உற்சாகம், நாலு மணிக்கு வந்துடுறாங்க ஐயா அப்படின்னு. இப்போ அஞ்சு மணிக்கு வந்துடுறவர் அஞ்சுக்கு வந்துடுவார். நாங்கள் நாலு மணிக்கு போக லேட்டாகிடும். அந்த நண்பர் கேட்பார், என்னப்பா நேற்று சக்கரை மாதிரி பேசுனீங்க, நாலு மணிக்கு வர்றேன்னு. சிரிச்சுக்கிட்டே சொல்லுவோம், ஐயா ஐயா மன்னிச்சுக்குங்க ஐயா, தெரியாமல் சொல்லிட்டேங்க ஐயா, அங்கே கொஞ்சம் வேலை அதிகம் ஐயா, வாக்கு சரி தெரியாமல் வாக்கு கொடுத்துட்டேங்க ஐயா. அப்போ என்ன சொல்லணும் அப்படின்னு அன்பர் சொல்லுவார், முடிஞ்சவர்களும் நேரமாக வர்றேன்னு சொல்லுப்பா, இந்த மாதிரிலாம் நேரத்தை சொல்லாதீங்க, ஜாக்கிரதையாக பேசணும்னு சொல்லுவார். தித்திக்க பேசுவாய். அப்படி நம்மளும் ச சக்கரை மாதிரி பேசுறிய, சொன்னபடி வரமாட்டேங்கிறியன்னு கேட்குறோம் இல்லையா? அதுபோல் தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை தரவாய் பத்துடையீர் ஈசன் பத்து உடையீர் அப்படிங்கிறதுக்கு அடியாருக்கு உரிய லட்சணங்களை எல்லாம் உடையவர். இந்த சம்பத்து உடையவர்னு ஒரு வார்த்தை உண்டு. சகல சம்பத்தும். அந்த பத்துடையீர் ஈசன் பழவடியீர் பாங்குடையீர். சிவபெருமானை வழிபாடு செய்து மனம் பழுத்து பாங்கு உடையீர். பாங்கினல்லார் படிமம் செய்வார் பாரிடமும் பழிசேர். ஞானசம்பந்த பெருமான் சொல்றார் இல்லையா, அதுபோல பாங்குன்னு ஒன்று உண்டு. ஒரு வேலை செய்யும் பொழுது அப்போ பெரியவங்க சொல்லுவாங்க, நல்லா பாங்கா செய்கிறாங்கப்பா. பாங்கு அப்படின்னா அதை ஒரு நேர்த்தியாக செய்யறது பாங்குன்னு சொல்றது. கண்டபடி செய்யறது வந்து அது நல்லா இருக்காது. இந்த மாலை கட்டுறதை பார்த்தீங்கன்னா லட்சணமாக இருக்கும். நாமளும் அது மாதிரி கட்டலான்னா அது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். என்ன காரணம்னா பாங்கு, அது தெரிஞ்சிருக்கணும். எந்த வித்தையும் கத்திருந்தால் தான் அது வந்து நமக்கு கை கூடும். அப்போ பாங்கு அப்படிங்கிறது ஒரு அடியவர்க்கு உரிய பாங்கு உடையீர். பத்துடையீர் ஈசனடியீர் பழவடியீர் பாங்குடையீர் புத்தடியோ புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ. ஏதோ நான் சொன்னந்தான் நேரமாக வர்றேன்னு, நேற்று வந்து நேரமாக வந்து இப்படியெல்லாம் சொன்னேன், அதுக்காக நீங்கள் சொல்லி காட்டணுமா? நீங்கள்லாம் பழைய அடியார்கள், நான் இப்போ தான் புது அடியார், அதனால் எங்களையெல்லாம் பொறுத்துக்கிட்டா ஆகாதோ. சித்தம் அழகியர் பாடாரோ நம் சிவனை. இப்போ அந்த அம்மா உள்ளேருந்து கேட்குற கேள்வி என்னன்னா, நீங்கள்லாம் சித்தம் அழகியர், சித்தம் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம். நான் புது அடியாறு, அதனால் அப்படியே கொஞ்சம் தூங்கிட்டு இருக்கலாமே, எல்லாம் வந்த பிறகு எழுந்திருக்கலாமே அப்படின்னு கூட இந்த உடம்பு இருக்கே, அது ரொம்ப இந்த உடம்பு வந்து விடியல் காலை நேரத்தில் எழுப்புறது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. எவ்வளவு தூங்குனாலும் இந்த விடியல் காலை நேரத்தில் கொஞ்சம் சோம்பேறியாகத்தான் இந்த உடம்பு இருக்கும். இந்த உடம்பு நம்ம சொன்னபடி கேட்காது, நம்ம என்னென்னமோ சொல்கிறோம். அதனால் இந்த உடம்பு அப்படிப்பட்டது. அப்போ சில நேரங்களில் ஆரம்பத்தில் சுறுசுறுப்பாக எழுந்திருப்போம், அப்புறம் கொஞ்சம் சுணக்கம் தட்டும் இந்த உடம்பு. அதனால் நீங்கள்லாம் சித்தம் தெளிந்தவர்கள். அந்த வார்த்தைக்கு வார்த்தை மடக்கணும் இல்லையா, வார்த்தை விளையாடல். அதுபோல சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை. நான் வந்து புது அடியார், நீங்கள்லாம் பாங்குடையீர் பத்துடையீர் பழவடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புண்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லாம் அறியாமோ. உங்க அன்பெல்லாம் எனக்கு தெரியாது. சித்தம் அழகியர் பாடாரோ நம் சிவனை. நீங்கள்லாம் சித்தம் அழகாக இருக்கக்கூடியவர்கள். சித்தம் அழகாக இருந்தது அப்படின்னா சிவபெருமானுடைய திருவடி மனதிலே பதியும். சித்தம் தெளிந்தார்க்கு சிவன் சிவலிங்கம்.
சித்தம் அழகியர் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய் என்று இந்த பாடல் மூலமாக மணிவாசக பெருமான் அருளியுள்ளார் என்று கூறி இந்த அளவிலே இன்றைய பதிவினை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.